Vicky Broz கோச்சார ப்ரிடிக்ஷன் தோழ தோழிகளுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் 2025 எந்த மாதிரியான கோச்சார பலன்கள் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வார தொடக்கத்திலேயே அப்படியே உங்களுக்கு 11ஆம், அதாவது ராசிக்கு 11ஆம் இடத்துல விருச்சிக இடத்துல 7ஆம் திகதியே புதன் வந்து அமர்வது மிகப்பெரிய அமைப்பு. கூடுதலாக 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல. இவ்வளவு நாள் தொழிலில் இறங்கி இந்த விஷயம் பண்ண அந்த விஷயம் பண்ண லாபமே கண்ணில் தெரியலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலேயே 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாருன்றதுனால தொழில் சார்ந்த அமைப்புகள்ல லாபம் வரப்போகுது. கூடுதலாக கணவன் மனைவி உறவுகள், கணவன் மனைவி அமைப்புகளுக்கான புதிய தொடர்புகள், புதிய அறிமுகங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம். உண்மையிலேயே கடந்த காலங்களில் இழுபறி அமைப்புகள் இருந்து வந்த நிலை அத்தனையும் விலகக்கூடிய அமைப்பு. சனியின் வக்கர நிவர்த்தி, அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய வக்கரகதி முழுமையாக தீர்ந்துச்சு அப்படின்றதுனால இதுக்கப்புறம் இழுபறியான ஒரு நிலைப்பாடு கண்டிப்பாக இருக்காதுங்க. கூடுதலாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவகத்துக்கு சுக்கிரன் வந்து அதிக சுபத்துவத்துல செவ்வாயோட தன்மையில இருக்காரு. வாழ்க்கை துணையில இருந்து வந்த அமைப்புகள், புதிய உறவுகள் அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்புகள்ன்ற மாதிரியான தன்மைகள் இந்த மாதத்திலேயே இருக்குங்க. லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லிட்டு இந்த மாதத்துல 5, 11ஆம் பாவகத்தினுடைய நல்ல தன்மைகள், குழந்தைகள் வழியில சந்தோஷம் இருக்கிறது, குழந்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லி உண்மையிலேயே நல்ல தன்மை இருக்க ஆரம்பிக்குது. என்ன அதிக டிராவல் இருக்கும், அதிகமாக செலவு இருக்கும், அதிகமாக கடன் வருதுங்க, செலவு காசு கையிலே நிற்க மாட்டேதுன்னு வைங்க. இந்த தன்மை தொடர்ந்தாலும் கூட ரொம்ப நாள் நீடிக்காதுங்க. இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ்ல அப்படியே குருவும் வேற ராசியை பார்க்கக்கூடிய தன்மைன்னு தொட்டதெல்லாம் அப்படியே தூள் பறக்கக்கூடிய அமைப்புகள்ல மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாம் மாறக்கூடிய தன்மை. எதிலும் இப்ப தைரியமா இறங்கலாம், வேலையை மாத்திக்கலாம், பொருளாதார அமைப்புக்கு புதுசா ஒரு அமைப்புகளை பார்த்துக்கலாம், புதிய கடன்ல இறங்கலாமா, தாராளமா இறங்கலாம், வண்டியை மாத்தலாம், வாகனத்தை மாத்தலாம். வாழ்க்கை துணை அமைப்புகள் இருக்கக்கூடிய சம்பவங்கள் கூட வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக சகல தரப்பு மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எதிலும் துணிந்து இறங்கக்கூடிய, இறங்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே மகர ராசிக்காரர் அத்துணை பேருக்குமே இந்த டிசம்பர் 2025 நிச்சயமாக இருக்கும்.